இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான உடல் அமைப்பு அனாட்டமி இருக்கும் உங்களுக்கு. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் எடுத்துட்டோம்னா ஏற்கனவே நான் இருமுறை சொல்லிட்டேன் தனுசு ராசிக்கு, இருந்தாலும் நீங்கள் மறுபடியும் கேட்குறீங்க, உங்களுக்கும் ஒரு சுருக்கமான அளவில் சொல்லிடுறேன். நாலாம் இடத்துல குரு பகவான் வந்து ஆட்சி பெற்ற நிலையில் நிற்கிறதுங்கிறதுனால உடல் நலம் நல்லாயிருக்கும், தாயாரினுடைய உடல் நலம் நல்லாயிருக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஆகிறதுக்கான கால நேரமெல்லாம் உருவாகும். பிள்ளைகளால் மனக்கவலை அடைஞ்சிட்டு இருந்திருப்பீங்க, இனி வந்து பிள்ளைகளால் பெருமைப்படுறதுக்கான நேரம். காரணம் என்னென்னா அவங்களால நீங்கள் மனக்கவலைங்கிறது வந்து உங்களோட மனநிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை சார். அது அது எப்படின்னா, மன பிள்ளைதான் வயதில் மூத்தால் பிதாவின் சொற்புத்தி கேளான், தெள்ளற வித்தை கற்றால் சீடனும் குருவை நாடான், உள்ள நோய் பிணிகள் தீர்ந்தால் உலகில் பண்டிதரை பண்டிதரை தேடார்னு சொல்லுவாங்க.
சரிங்க
இது வந்து நான் சொல்லலை, விவேக சிந்தாமணியில் சொல்லியிருக்காங்க அப்படி ஒரு புக்கில். ஸோ அந்த பிள்ளைய வயசுக்கு மூத்துக்குச்சுன்னா பெற்றவங்க சொல் பேச்சு கேட்காது அப்படிங்கிறது வந்து மூணாம் இடத்துல குரு வந்தப்போ போன வருஷம் நிகழ்வுகளில் நிறையாவே காயப்படுத்தி விட்டுருந்துருப்பாங்க. இப்போ அதுக்கெல்லாம் வந்து ஒரு நிவர்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த குரு peyarchi இருக்குது. அதே மாதிரி தாயாரினுடைய உடல் நலம் நல்லாயிருக்கும். வீடுகளை வீட்டுக்கு குடியிருக்கிற இடத்துக்கு செலவு பண்ணக்கூடிய கால நேரம் வந்துட்டுருக்கு. அதனால் வசதி வசதிகளை பெருக்கிக் கொள்ள வேண்டிய ஒரு டைமும் உண்டு. பத்தாம் இடத்தை பார்க்குறதுங்கிறதுனால தொழில் விருத்தி அடையணுன்ற மாதிரியான அமைப்பு உண்டு. அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால கடன் பிரச்சனைகள் எல்லாம் ஒரு கட்டுக்குள்ளே வந்து நிற்கும். பன்னிரெண்டாம் இடத்தை வந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக குரு பகவான் பார்க்கறதுங்கிறது மிகுந்த யோகமான அமைப்பு. அப்போ நீண்ட நாளாக செய்ய வேண்டிய செலவுகள்னு ஒரு சிலது ஒதுக்கி வச்சுருந்துருப்பீங்க, அதெல்லாம் இந்த வருஷத்தில் நடக்கும்.
சார். இடம் மாறுதல் இருக்கு சார்?
இடம் மாறுதல் இருக்குது சார். நீங்கள் வேலையில் இருக்கீங்களா?
இல்லை சார், நான் ஒரு சின்ன தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரி, ரைட்டு. ஒரு இடம் மாறுதல் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுவும் வந்து மிக கடுமையான இடம் மாறுதல்னு சொல்ல முடியாது. இந்த மாற்றம் வந்து உங்களுக்கு தேவையான ஒன்று, அதுவும் நல்லபடியான மாற்றமாக இருக்கும். அங்கே போகிறது உங்களுக்கு பொருளாதாரத்துலேயும் ஒரு மறுமலர்ச்சியாக இருக்கும்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். Thank you.
வணக்கம் சார். ஆண்டவனுக்கு சொல்லுங்கள் நன்றியை. ஏன்னா இந்த ரிஷப ராசிக்கு ரிஷப ராசிங்கிற இவங்க தனுசு ராசிக்கு கேட்டுட்டு இருந்தாங்க. தனுசு ராசிக்கே கிட்டத்தட்ட மூணு பேர் வந்துட்டாங்க. இன்னும் வராத ஒரு சில ராசிகள்லாம் இருக்குது, பார்ப்போம்.
Hello hello ஹலோ வணக்கம் சார்.
வணக்கம் சார், சொல்லுங்கள்.
என் பேர் மணிமாறன் சார்.
சொல்லுங்கள் சார்.
சார் ஆ வணக்கம் சார், மணிமாறன் சார்.
சார் சொல்லுங்கள், எனக்கு கேட்குறது சொல்.
கடகராசி, ஆயிலி நட்சத்திரம்.
ம் ம் கடகராசி.
சொல்லுங்க சார். எப்படி?
கடகராசிக்காரங்க இன்னும் வரல, இப்போ தான் வந்திருக்கீங்க. ஆயில்ய நட்சத்திரமா நீங்கள்?
ஆமாங்க சார்.
சரி, இந்த சவுண்டை குறைச்சிடலாம் இல்லையா?
ஆ குறைச்சிடுறேன்.
அது ரொட்டீனாக அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிற மாதிரியே ஆகிடுது.
சொல்லுங்க சார்.
என்ன சவுண்ட் இருக்குது சார்?
குறைச்சிட்டேங்க சார்.
என்ன எக்கோ ஆகுது சார்? இங்கே எனக்கு கேட்குறதில்ல.
ஆ சொல்லுங்க சார்.
ஆ இப்போ சொல்லலாம். அதாவது ஆயில்ய நட்சத்திரம்ங்கிறது வந்து ஒரு வகையில் தோஷமுடைய நட்சத்திரம்னு சொல்லுவாங்க.
அதுவும் ஆயில்ய நட்சத்திரத்தில் திருமண வயதில் பெண்களோ பசங்களோ இருந்தாங்கன்னாக்கா அந்த பெற்றோர்கள் படுற துன்பங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறையா வந்து ஜோசியத்தை தானே புலம்புறாங்க, நிறையா புலம்பிடுவாங்க. எப்படின்னா மூல நட்சத்திரம் எப்படி மாமனாருக்கு ஆகாதுன்னு சொல்கிறோமோ அது மாதிரி ஆயில்ய நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாதுன்னு ஒரு கருத்து உண்டு. மாமனார் இல்லாத இடம் வேணும்னு கேட்டால் கூட கிடைக்கும், மாமியார் இல்லாத இடம் வேணும்னு கேட்டால் ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு மாமியார் வச்சுருப்பாங்க இல்லையா, சட்டுன்னு அமையாது. அதனால் மேரேஜ் காலம்ங்கிறது மட்டும்தான் அந்த இதில் வந்து ஆயில்யத்துக்கு ஒரு இடிக்க இடிக்குமே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை. ஆனால் கடகராசியை பொறுத்த வரைக்கும் சந்திரனுடைய ஆதிபத்தியம், அதாவது பதினஞ்சு நாள் தேயும் பதினஞ்சு நாள் வளரும். இந்த மாறும் மனோநிலையில் இருப்பாங்க, ஸ்டெபிளைஸ்டாக ஒரு மைண்டில் நிற்க மாட்டாங்க. எண்ணி துணிக கருமம் துணிந்தவன் எண்ணுவோம் என்பது இழுக்கு அப்படிங்கிறார் வள்ளுவர். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கிணத்தை தாண்டறதுக்கு தாண்டிக்கிட்டே இருப்பாங்க. அது கரெக்டாக பிளான் பண்ணி தான் தாண்டுவாங்க. வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தெளிந்து செயல் அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக தாண்டுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி தாண்டிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் முக்கால்வாசி தாண்டினதுக்கப்புறம் டவுட் வந்துடும். அது மாதிரியான மனோநிலையில் இருக்கக்கூடியவர்கள் கடகராசிக்காரங்க. இந்த கடகராசிக்கு வந்து குரு பயிற்சிங்கிறது மிகச்சிறப்பான பயிற்சி. எப்படி சொல்லலாம்னா எட்டாம் இடத்துல நின்றுட்டு இருந்த குரு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போறார். ஒன்பதில் குரு இருக்க ஒன்றினில் புதனவாழ அன்புடன் கதிரோன் நோக்க அவனியில் உதித்த மாந்தர் நுண்ணறிவுடையர் என்றே நுவன்றிடும் திறன் படைத்து நன்னிலை அடைவராட்சி நல்கிடும் இயக்கத்தாலே. நான் நல்ல நிலைமைக்கு வர வேண்டிய ஒரு குரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சியை எடுத்துக்கலாம். ஒன்பதாம் இடத்துல போய் நிற்கிறதுங்கிறதுனால லக்னாதிபதி பஞ்சமாதிபதி பாக்கியாதிபதி பாதகம் பண்ண மாட்டாங்கன்னு சொல்றதுனால ஒன்பதுல நிற்கிற குரு யோகத்தை செய்வார். அதுவும் வந்து அவர் பார்க்கறது ராசியவே பார்க்கறது.